அதாவது இன்னைக்கு ஒரு மணி ஒரு கதை சொல்கிறேன். கதை சொல்லும் கலை அப்படின்னா வந்து என்ன பண்ணால், ரெண்டு நண்பர்கள் என்ன பண்ணுறாங்க, வேகமாக போகிறாங்க, வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போ வீட்டுக்கு போகணும். வீட்டில் வந்து அவங்களுக்கு சாப்பாடு இருக்குது, பசிக்குது, பயங்கரமாக பசிக்குது. அவங்க அம்மா சொல்லிட்டாங்க, நீ ஒரு மணிக்குள்ளே, மதியம் ஒரு மணிக்குள்ளே வந்தால் தான் உனக்கு சாப்பாடு, இல்லைன்னா அந்த சாப்பாடு காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படியா? அந்த மாதிரி ஒரு சாப்பாடு அவங்க வீட்டில் கரெக்டாக ஒரு மணிக்கு கரெக்டாக நேரத்துக்கு சாப்பிடலன்னா அந்த சாப்பாடு காணாமல் போயிடும். நம்ம கதைங்கிறது எதை சொல்லணும்னா, நடக்க முடியாத சம்பவங்களை தான் கதையாக சொல்லணும். இந்த மாதிரிலாம் நடக்காதுல்ல உலகத்துலேயே, அந்த மாதிரி விஷயத்தை தான் சொல்லணும். அப்போ அந்த மாதிரி தான் கதையை சொல்லணுமே. நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம நடக்கிற வாழ்க்கையில் நிறைய சம்பவங்கள் நடக்குது, அதை நம்ம சொல்கிறோம். அப்போ அது நடக்கக்கூடிய ச சம்பவங்களை சொல்வதற்கான வாய்ப்பு அங்கே கிடச்சிருது. நடக்க முடியாத சம்பவங்களை சொல்வதற்கு எங்கே வாய்ப்பு இருக்குன்னா கதை சொல்லும் கலை. அதில் தான் அது அதில் தான் நமக்கு நடக்க முடியாத சம்பவங்களை சொல்லலாம். இந்த மாதிரி அவங்க அம்மா வந்து என்ன சொல்லிட்டாங்க, ரெண்டு பேர் வராங்க வீட்டுக்கு, நீங்கள் ஒரு மணிக்கு வந்தால் தான், ஒரு மணிக்குள்ளே வந்தால் தான் அந்த சாப்பாடை சாப்பிட முடியும், அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா அப்புறம் இரவு தான். அப்போ இவங்க ரொம்ப பசியோடு இருக்காங்க. இப்போ என்னடா வேகமாக போகிறாங்க, வேகமாக வண்டி போனால் இடையில பார்த்தீங்கன்னா ட்ரெ ரயில்வே கிராசிங் வந்துருச்சு, கேட்டெல்லாம் மூடிட்டாங்க. இப்போ ட்ரெயின் வரப்போகுது. கேட்டுக்கு அடியிலையும் இவங்க வந்து வந்தது டூ வீலரில் வந்தாங்க. அந்த கே கேட்டுக்கு அந்த கேட்டுக்கு அடியிலையும் போக முடியாது. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னோடனே டம் அப்படி ஜம்ப் பண்ணி அப்படியே ப ஒரு பல்ட்டி, ஆகாயத்தில் பல்ட்டி அடித்து அப்படியே அந்த பக்கம் போய் நின்னாங்க. ஆனால் வண்டி என்னாச்சு, வண்டி அந்த பக்கம் தான் இருக்குது. இவங்க இவங்க மட்டும் தான் டைவ் அடிக்க முடியும். வண்டியை தூக்கிட்டு இவங்களால டைவ் அடிக்க முடியல. அதனால் என்ன பண்ணால் வண்டி அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்கு வேகமாக ஓடி ஒரு மணிக்குள்ளே போனாங்க. கரெக்டாக கரெக்டாக ஒரு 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 மணி ஆறுக்கு அஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு. அஞ்சு நிமிஷம் லேட்டாக போயிருந்தாங்கன்னா அந்த சாப்பாடு காணாமல் போயிருக்கும். உடனே என்ன பண்ணாங்க, அஞ்சு நிமிஷம் இருக்குது படபடன்னு வேகமாக சாப்பிட்டாங்க. வேகமாக சாப்பிட்டு முடிச்சோடனே கரெக்டாக ஒரு மணி ஆகுது, இவங்க சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க, வயிறு நிறைஞ்சிச்சு. இதுதான் கதை. இந்த மாதிரி நடக்க முடியாத சம்பவங்களை நீங்கள் கற்பனை பண்ணி கதை சொல்லணும், கதை சொல்லணும். இதுதான் கதை சொல்லுகிற கலை. அடுத்து இன்னொரு கதை.